வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் ஊக்கமுடைமை அதிகாரத்தில் பத்தாவது குறள். உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரம் மக்கள் ஆதலே வேறு. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரம் மக்கள் ஆதலே வேறு. இந்த குறள் பாருங்க, நையாண்டியனோட உச்சம். ஊக்கமுடைமை சொல்லிட்டு இருக்காரா, கடைசி குறளை என்ன சொல்றாரு? உரம் அப்படின்னாக்கா இங்கே உரம் அப்படின்றதுக்கு வந்து திண்ணிய அறிவு அப்படின்னு வந்து பொருள் எழுதுகிறார் பரிமேலழகர். ஆக ஒருவருக்கு திண்ணிய அறிவாவது ஊக்கம் மிகுதி. இந்த உள்ள வெறுக்கை, உள்ளம் அப்படின்னா நம்ம வந்து இந்த அதிகார முறைமை கருதி உள்ளம் அப்படின்றது ஊக்கம் அப்படின்ற பொருளில் வருது. ஆக ஒருத்தருக்கு உரம் அப்படின்னா திண்ணிய அறிவு அப்படின்னா உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊக்க மிகுதி தான். சரிங்களா? அஃதில்லார் அந்த ஊக்கம் மிகுதியாக இல்லாதவர் மக்களாக மாட்டார்கள், அவர்கள் மனிதர்களாக மாட்டார்கள். அஃதில்லார் மரம், மரம் மாதிரி தான் இருப்பாங்க. சரியா? அப்போ அதோட நிற்கல அவர். அப்புறம் என்ன சொல்கிறார்? மக்கள் ஆதலே வேறு அப்படிங்கிறாரு. அதாவது அவர் வந்து எல்லாமே வந்து மரம்தான், அவன் வந்து ஊக்கம் இல்லாத. முதல் குறளை பார்த்தோம் இல்லைங்களா, அவன்கிட்ட வலிமை இருக்குது, அது இல்லாமல் கருவி இருக்குது, ஆனாலும் ஊக்கம் இல்லை அப்படின்னா ஒன்றுமே செய்ய மாட்டான். அப்போது அப்போ வந்து மனிதனாக இருந்து என்ன பிரயோஜனம் இல்லையா? அப்போ தான் அதுதான் இவர் சொல்கிறார், நீ மனிதனாக இருந்து பிரயோஜனம் இல்லைப்பா, நீ மரம்தான், ஆனாலும் அந்த மர எல்லா மரம் மாதிரி நீ இல்லை, உன் உருவம் மட்டும்தான் வித்தியாசம். ஏன்னா மரமெல்லாம் வேறு மாதிரி இருக்குது, நீ வேறு மாதிரி இருக்க, அதனால் உன் உருவம் மட்டும்தான் மனுஷ உருவத்தில் இருக்குது, மற்றபடி மரத்துக்கும் உனக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. அதையும் விட இன்னொன்று என்னென்னா, மரமாவது சில விஷயங்களுக்கு பயன்படுது. அதை வந்து அந்த கீழே வந்து உரை வந்து விரித்து எழுதும்போது எழுதுவார். என்ன எழுதுறாரு? மரமாவது ஒரு வீடு கட்டுறதுக்கு, கோவில் கட்டுறதுக்கு, பழங்கள் கொடுக்கறதுக்கு, நிழல் கொடுக்கறதுக்கு, அப்படி எதற்காவது பயன்படுது. ஆனால் நீ மனுஷ உருவத்தில் இருந்துட்டு மரம் பயன்படுற அளவு கூட பயன்படுறதில்ல, ஆக அதை விட மோசம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை, ஒருத்தனுக்கு உண்மையான திண்ணிய அறிவு அப்படின்னா அது அவனுடைய ஊக்கம் மிகுதி தான். அப்படி ஊக்கம் இல்லாத ஒரு இரு ஒருத்தன் இருப்பானே ஆனால் அவன் மனிதனே இல்லை, மரம். அந்த மரம் கூட இல்லை, அந்த மரத்தை விட கீழ். நீ மக்கள் ஆதலே வேறு, நீ மக்கள் ஆகிறது இல்லை. ஏன்னா மக்கள் ஆ மக்கள் அப்படிங்கிறதே வந்து நீ மரம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த மரம் கூட நீ ஆக மாட்ட, ஏன்னா அந்த மரமும் நிறைய விஷயத்துக்கு பயன்படுது, நீ எதுக்குமே பயன்பட மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு நையாண்டி அவ்வளோ வந்து கிண்டல் பண்ணி சொல்கிறார். யார்? ஊக்கம் இல்லாத மனிதர்களை.
சரிங்களா? ஆக ஒரு மனிதன் அப்படின்னம்னா ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறதுக்கு அவனுக்கு ஊக்கம் இருக்கணும். ஏன்னா அவரவர்களுக்கு ஒரு அறிவு உண்டு, ஒரு திறமை உண்டு, ஒரு ஆற்றல் உண்டு. அந்த ஆற்றலை பயன்படுத்தி முதல்ல நாம் நல்லா இருக்கணும். ஏன்னா நாம் நல்லா இருந்தாவே நம்மளை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனை வராது இல்லைங்களா? ஒரு கணவன் அவனுடைய வேலையை செஞ்சாக்க வீட்டில் இருக்கவங்க அவங்கவுங்களுடைய வேலையை செய்ய முடியும். இந்த கணவனே சம்பாதிக்கிறதெல்லாம் ஒழுங்காக பண்ணல, வீட்டை பார்த்துக்கல அப்படின்னா அவனுடைய சுமை அந்த மனைவிக்கும் குழந்தைங்களுக்கும் வந்து போகும். ஆக நீ முதல்ல உன்னுடைய அறிவு, திறமை, ஆற்றல் இதெல்லாம் வச்சு உன்னால் என்ன வேலை பண்ண முடியுமோ அந்த வேலையை ஒழுங்காக பண்ணினா போதும். அதற்கப்புறம் அதை வச்சுட்டு மற்றவங்களுக்கெல்லாம் பண்ணலாம். ஆக இந்த அதிகாரம் இருக்கிறது வந்து பொருட்பா இல்லை. அப்போது இரண்டுமே முக்கியம். உனக்கு செஞ்சுக்கிறதும் முக்கியம், உன்னை சார்ந்தவர்களுக்கு செய்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரெண்டும் இல்லை அப்படின்னாக்கா, பண்ணலை அப்படின்னா நீ மரத்தை விட மோசம். ஏன் அப்படின்னா மரம் வந்து அதனோட கடமையை வந்து எப்போவுமே தவறுறதில்லை. அது எது எல்லாத்துக்கும் எது எதுக்கு பயன்படணுமோ அது அதுக்கு பயன்படுது. நீ எதுக்குமே பயன்படாமல் உபயோகம் இல்லாமல் இருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையாக வந்து அவனை வந்து திட்டுற மாதிரி தான் சொல்லி இந்த குறள் அதிகாரத்தை வந்து முடிக்கிறார். ஆக ஒரு மனிதன் அப்படின்னு இருந்தால் ஊக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். அப்படி இல்லை அப்படின்னா மனிதனே இல்லை, மரத்தை விட கூட கீழானவன் அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரத்தை முடிக்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாம் இந்த குறள் வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் படிச்சிருக்கோம். ஊக்கம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம மனதில் எப்பவும் இருக்கணும். ஏன்னா நம்ம மனிதனாக இருக்கிறதுக்கு காரணமே அந்த ஊக்கம் தான். சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த கடைசி மூணு பாட்டில் வந்து ஊக்கம் இல்லாததுனால வரக்கூடிய இழிவு வந்து சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளைக்கு இந்த இதோட தொகுப்புரை, அதற்கப்புறம் மடியின்மை அப்படின்ற அதிகாரத்தை பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.